பவானுனை நான் பாடுவதல்லால் பரமானந்த குரு வகையறியே நாதலால், பரமானந்த குரு வகையறியே நாதலால் பாவானுனை நான். நிகரில்லாதிருமறை புகழ் சிவகுருவே, திருமகள் சரவண பவன நிகரில்லாதிருமறை புகழ் சிவகுருவே. நீடுலை நாடு மந்தளமோடு முறம் கொண்டாடு முறவே. மரத்தில் ஆவலினால் என்னை எடுத்தனை அறிவாய். எனது உயிர் கொண்டு சகலமும் உனதனையில் சமயம் முறையிடுவதினால். உனது அனுபவ முறையில் அனுபவம் உள்ளவரே அருள்மழை பொழிவதும் நலமுறவே. அனைத்துலகிற்கும் அமைப்பொருளுக்கும் அனைத்து உயிர்க்கும் முதற்கொடினவா. அனைத்து நடத்தும் மகத்துவா குலத்தி மகத்தி குலத்துதான். அனைத்து ஜெகபரதா ஜகத்தில் அக்கதா ஜெகப்பரட்சத தேவாதி தேவா கார்வாய் மகா தீனதயாபரணி அரகர தேவா. பேரன்புமிக்க பெரியோர்களே, எனதருமை தாய்மார்களே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி நம் தமிழ் குடி. நீலவண்ண கடலலை ஆடையாக்கி நெடுமலைகள் மலர்மணத்தை முடியில் சூட்டி வேழமெனும் முத்தமிழாம். அத்தகைய காவியங்கள் இலக்கியங்கள் எந்நாளும் எந்நாளும் உன்னை போற்றி காக்கும் இரண்டடியாம் திருக்குறளும் அகம் 400 புறம் 400 மங்காதன்றுமார். எங்கெங்கும் நோக்கினும் சீராக இருந்த கடல் தப்பாக சீற்றம் கொண்டது சீறி இருந்ததனாலே பிறக்கின்றில் காலாகிவிட்டது. எங்கே ஒருவன் கட்டிடம் காலை கன்னித்தமிழ் வீரன் சிங்கநடை போட்டு சீறி எழுந்தார். அதைத்தான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி என வாழ்த்தி வருகின்றோம். கப்புக்கரசி கண்ணகியை பழித்துரைத்த வடநாட்டு கனகபதியினை போரிலே வென்று இமயத்தின் உச்சியிலே கண்ணகிக்கு சிலவடித்தான் சேர மன்னன் செங்குட்டுவன் செந்தமிழ் வீரன். ஏன் சீறி வந்த புலிதனை அடித்து விரட்டினால் துரத்தினால் தில்லையடி வள்ளியம்மை ஜான்சி ராணி. இன்னொருத்தி பால்மணம் மாறாத தன் மகன் பாலகன் கையிலே வீரவாள் கொடுத்து போருக்கு போ என்றார். தன் மகன் போரிலே மாண்டு விட்டான் என்ற செய்தி அறிந்து போரிலே தோற்று போய் புறமுதுகில் வேல் பாய்ந்து இறந்திருந்தார். ஒரு கோழைக்கு பால் கொடுத்த என் கொங்கை அறுத்திருவேன் என்று ஆர்ப்பரித்து ஓடினாள், தேடினாள், போர்க்களம் சென்றார். தன் மகன் மார்பிலே வேல் பாய்ந்து இறந்திருப்பதைக் கண்டு, மகனே உன்னை பெற்ற போது இருந்த மகிழ்ச்சி விட இப்போதுதான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். அத்தகைய கண்ணகியின் வழிவந்த எனதருமை தாய்மார்களே, நாடகம் என்பது வெறும் நகைச்சுவை மட்டுமல்ல, நடந்த வரலாறுகளை நடிப்பின் மூலம் பல பேர் மத்தியில் நடித்து காட்டுவதுதான் நாடகம். உங்கள் அனைவருக்கும் எங்களது நாடகக் குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாருங்களே.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாருங்களே.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாருங்களே. செங்கோடி தென்றல் தரும் ராகங்களே, செங்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. நரன் வாழும் இடம் நாரத்தன் மலையாகும். நரன் என்றால் வேற யாரும் இல்லை, அந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியார். அந்த நாரத்த மலையில் அருகாமையில் உள்ளதுதான் தெலுங்காபுரி சீமை. தெலுங்காபுரி சீமையை கோட்டை பெருமாளாகிய நானும் எனது மனைவி கோட்டை கருப்பாய் நல்ல முறையில் அரசு புரிந்து வருகிறோம். ஆனால் நீர்வளம், நிலம் வளம், மழை வளம் அத்தனை பொருந்தி இந்த கோட்டை பெருமாளாகிய நான் என்ன குற்றம் செய்தேன்? எங்களுக்கும் வயதாகிக் கொண்டே போகிறது. எங்களுக்கு பிறகு இந்த ஆசனத்தில் அமர்ந்து தெலுங்காபுரி சீமையை ஆட்சி புரிய யார்? எனக்கு ஒரு குழந்தை பாக்கியமே இல்லை. எனது மனைவிக்கும் 50 வயதுக்கு மேலாகிவிட்டது. ஒரு பெண்மணி குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் 45 வயதுக்குள் குழந்தை பிறக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவருக்கு மகப்பேறுவே இல்லை. ஆனால் எனது மனைவி, நான் அன்றாடம் அந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை வணங்காத நேரமே இல்லை. எனது மனைவி அந்த ஆதி பராசக்தியான உமையவளை பக்தையாக இருந்து வருகிறார். ஆனால் இதுவரையிலும் எங்களுக்கு எந்த அனுக்கிரகமும் கிடைக்கவில்லை. மக்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்? கோட்டை பெருமாளுக்கு பிறகு இந்த தெலுங்காபுரி சீமையை யார் ஆள்வது என்று மக்கள் கவலையாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நான் நினைப்பதெல்லாம் எனது வம்சமும் தலைக்க வேண்டுமே அப்படி என்று பல முறைகள் ஆண்டவனிடம் முறையிட்டு எந்த பலனும் இல்லாமல் இருந்து வருகிறது. ஆகையினால் தான் கல்லாய் வந்தவள் கடவுளம்மா, கனியாய் கனிந்தவள் தேவியம்மா.
கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, அதில் கனியாய் கனிந்தவன் தேவியம்மா.
புல்லாய் முளைத்தவள் சக்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள் முத்தாளம்மா.
கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, அதில் கனியாய் கனிந்தவன் தேவியம்மா.
மந்தையில் மேயும் வெள்ளாடு, அது சந்தைக்கு போனால் சாப்பாடு. மந்தையில் மேயும் வெள்ளாடு, அது சந்தைக்கு போனால் சாப்பாடு. பந்திக்கு முந்தும் பெரும்பாடு, இதை படித்தவன் வகுத்த பண்பாடு. பந்திக்கு முந்தும் பெரும்பாடு, இதை படித்தவன் வகுத்த பண்பாடு. கல்லாய் வந்தவள் கடவுளம்மா, கனியாய் கனிந்தவள் தேவியம்மா. புல்லாய் முளைத்தவள் சக்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா. ஆண்டியின் கையில் திருவோடு, தினம் அவனது வேலை திருவோடு. ஆண்டியின் கையில் திருவோடு, அவனது வேலை திருவோடு, இருப்பவன் சண்டை பொருளோடு, இந்த ஏழை சண்டை பசியோடு. இருப்பவன் சண்டை பொருளோடு, இந்த ஏழை சண்டை பசியோடு. கல்லாய் வந்தவள் கடவுளமா, கனியாய் கனிந்தவள் தேவியம்மா, புல்லாய் முளைத்தவள் சத்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா. காக்கையுண்டு நரியுண்டு வழி கழுதையுண்டு புலியுண்டு, காக்கையுண்டு நரியுண்டு வழி கழுதுண்டு புலியுண்டு. மனிதரில் இத்தனை நிறமுண்டு, இதை எண்ணி நடந்தால் சுகமுண்டு. மனிதரில் இத்தனை நிறமுண்டு, இதை எண்ணி நடந்தால் சுகமுண்டு. கல்லாய் வந்தவள் கடவுளமா, கனியாய் கனிந்தவள் தேவியம்மா, புல்லாய் முளைத்தவள் சத்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா. நானும் எனது அமைச்சரும் மாதத்தில் 2 தடவை மார்வேடம் தரித்து நகர சோதனைக்காக சென்று வருவோம். ஆனால் ஆண்டவன் இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு எனது மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் மகாராணியாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டின் குடிமகனாக மகனாக இருந்தாலும் அவர்கள் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது கட்டிய கணவன் அருகாமையில் இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். அதனால் தான் அமைச்சர் மட்டும் நகர சோதனைக்காக சென்றிருக்கிறார். அமைச்சர் வரும் நேரம் வந்த காரணத்தினால் நான் வெகு வேகமாக வந்து கொண்டிருந்தேன். தாதிமார்கள் ஏதோ கூட்டமாக இருந்தார்கள், என்னவென்று கவனிக்கவில்லை. அமைச்சரை பார்த்துவிட்டு பிறகு யோசிப்போம். யாருங்க?
வாழ்க மன்னா, வளர்க மன்னா, நாடு போற்றும் நல்லவரை வாழ்க, இந்த ஊரு போற்றும் உத்தமரை வாழ்க. நீர்வளம் நீலவளம் பெருமைதான் இந்த தெலுங்காபுரி சீமை. தெலுங்காபுரி சீமையிலே வீர செங்கோல் குறித்து அவசா செய்து கொண்டிருக்கும் கோட்டை பெருமாள் என்றுமே பல்லாண்டு காலம் வாழ
வர வேண்டும் அமைச்சரே, வர வேண்டும். ஏனென்றால் நாம் இருவருமே நகர சோதனைக்காக சென்று வருவோம்.
ஆமா
இன்று தாங்கள் மட்டும் தனிமையாக சென்று வந்திருக்கிறீர்கள். உங்களிடமிருந்து சில விஷயங்கள் நான் அறிய வேண்டும் என்று எண்ணுகிறேன்.
மன்னவா, யானை ஒரு பின்னே ஓசை முன்னர் சொல்வார்கள். வருமுன் உரைப்பது மந்திரி கழகு, வீர செங்கோல் கொடுப்பது தாங்களை போன்ற மன்னர் கழகம் என்று சொல்லியிருக்கார்கள். தாராளமாக கேளுங்கள்.
பெறுவதும்.
மிக்க மகிழ்ச்சி அமைச்சரே. நிலவில்லா வானம் நிலையழகு பெறுவதில்லை, நீரில்லா குளம் நிறைவனை தருவதில்லை, திலகமடா நெற்றி திருவடிவம் காண்பதில்லை, கோவில் இல்லா ஊர் பவ்யம் பெறுவதில்லை, நல்ல அரசன் இல்லா நாடு நற்பயனை கண்டதில்லை என்று சொல்வார்கள். அதன் பிரகாரம் தாங்கள் நகர சோதனைக்காக சென்று வரும்போது நமது தெலுங்காபுரி சீமையில் இருக்கும் அத்தனை குடிமக்களும் ஒருதாய்மற்ற மக்களாக வாழ்ந்து வருகிறார்களா, இல்லை அவர்களிடத்தில் ஏதாவது இனப்பற்று தெரிந்து வந்தீர்களா?
மன்னவனா, எங்கு சென்று பார்த்தாலும் நம் நாட்டில் வாழக்கூடிய குடிமக்கள் அனைவருமே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அனைவரும் ஒற்றுமையோடு ஜாதி மதம் வேறென்று இல்லாமல் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா? சபாஸ். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அனைத்து மக்களும் ஒன்றுபட்டு வாழ்ந்தால்தான் ஒரு நாடு சிறப்பாக இருக்கும்.
இருக்கும்.
அமைச்சரே, திவிட்டால் அமுதமாய், செவிற்கினிய வாசகமாய், அழகில் ஒரு சிகரமாய், அன்பில் ஒரு பொக்கிஷமாய், இப்படி அறம் என்று சொல்லப்பட்ட அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், பூதானம், வஸ்திரதானம், கன்னியாதானம், இப்படி 32 தானங்களில் சிறந்தது ஒரு மனிதனுக்கு நிதானம்.
நிதானம்.
அந்த நிதானம் தவறாமல் தெலுங்காபுரி சீமையில் எத்தனை தெய்வ ஆலயங்கள் இருக்கிறதோ அத்தனை தெய்வ ஆலயங்களிலும் ஆறுகால பூஜை நல்ல முறையில் நடக்கிறதா, இல்லை தெய்வ திருப்பணியில் ஏதாவது குறைபாடு தெரிந்து வந்தீர்களா?
மன்னமனவா, ஆலயம் தொழுவது சாலம் நன்று. கோவில் இல்லாத ஒரு குடியிருக்க வேணாம் என்று சொல்லியிருக்கார்கள். அங்கே குடியிருந்தால் பேய் பிசாது நடமாடும் என்று சொல்வார்கள். அப்படி போன்ற தீய சக்தியெல்லாம் ஒதுங்க என்பதுதான். இப்படி போன்ற மக்கள் அனைவருமே சேர்ந்து காளியம்மன், மாரியம்மன், முத்தாரம்மன், பகவான் என்று சொல்லக்கூடிய அனைத்து தெய்வத்துக்கும் ஆலயத்தை கட்டி வைத்து அங்கே ஆலய வழிபாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எக்குறை காண முடியாது.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் தெய்வத்திற்கு ஆலயத்தை கட்டிவிட்டு அதற்கு சரிவூரா பூஜைகள் நடக்கவில்லை என்றால் தெய்வமே அந்த ஆலயத்தை விட்டு வெளியேறிவிடும்.
கண்டிப்பாக
தெய்வமே வெளியேறிவிட்டால் அந்த ஆலயத்துக்குள் என்ன குடியிருக்கும்?
பேய் நடமாடும்.
பேய்கள் குடியிருந்தால் மக்கள் குடியிருக்க முடியுமா?
முடியாது.
அதனால்தான் தெய்வங்களை ஆறுகால பூஜை நல்ல முறையில் நடந்து வருகிறது.
ஆமா.
அமைச்சரே, நமது தெலுங்காபுரியில் சீமையில் இருக்கும் கூன் குருடு சப்பானி என்று சொல்லப்பட்ட அத்தனை பேர்களுக்கும் 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணி பந்தல் முறைப்படி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் நல்ல முறையில் நடக்கிறதா?
மன்னமனவா, எங்கு சென்று பார்த்தாலும் நம் நாட்டில் வாழக்கூடிய குடிமக்களுக்கு 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல். அது மட்டும் இல்லாமல் நம் நாட்டில் வாழக்கூடிய குடிமகன் என்றுமே குடிமக்களாக வாழ வேண்டும் என்று 6 மைலுக்கு ஒரு ஒயின் ஷாப்பும் 3 மைலுக்கு ஒரு டாஸ்மாக் பாரும் அதுவும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றோம்.
ஓ, மக்கள் அந்த விருப்பம் என்றால் மன்னருக்கும் அதே விருப்பம் தான்.
மன்னா,
மக்கள் விருப்பம் தான் மக்களுக்கு மன்னருக்கு.
அதாவது இப்ப விடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, நம்ம ஊர்ல வந்து கெடாவட்டு நடக்க போகுது. பயங்கர தலைவர்களா இருக்கு.
தெய்வத்துக்கு பலி கொடுக்கிறது.
ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் அங்க கோட்டர் வச்சாதான் மொய் வைக்கிறாங்க. கோட்டர்னா மொய் வைக்க மாட்டேங்கிறாங்க.
தெய்வத்துக்கு காவ கொடுத்து அந்த இறைச்சியை சாப்பிடும் போது நீங்கள் சொன்னது போல் அமைச்சரே, அறம் காத்து குலம் காத்து அமைப்புலவர் நலம் காத்து நிலம் காத்து நிலா காத்து நிகழ் ஒருவர் வரம் காத்து குணம் காத்து நாம் குடிகளை காத்து வந்தாலும் தாங்கள் நகர சோதனைக்காக சென்று வரும் பொழுது விவசாயிகிட்ட வெள்ளாமையெல்லாம் செழிப்புடன் இருக்கிறதா, இல்லை பருவமழை ஏதாவது பொய்த்த காரணத்தினால் விவசாயிகள் எல்லாம் விவசாயிகளாக இருக்கிறார்களா என்ன?
ஆமா ஆமா ஆமா. மன்னர் மன்னவா, நம் நாட்டிலே முதுகெலும்பு என்று சொல்ல போனால் அதை விவசாயிகள் தான் சொல்ல வேண்டும். அப்படி போன்ற விவசாயிகளுக்கு ஏர் கலப்பை, உணவு மாறி, உணவு தானியம் அனைத்துமே தவறாமல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அங்கங்கே விவசாயிகள் அனைவருமே சிறப்பாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா? ஏனென்றால் நாட்டிலே முதுகெலும்பு என்று சொல்ல போனால் விவசாயிதான். அவர்கள் சேற்றிலே கால் வைத்தால் தான்
நம்மளை போன்ற மனிதர்கள் சோத்திலே கை வைக்க முடியும்.
சரியாக சொன்னீர்கள் அமைச்சரே. தாங்கள் தனிமையாக நகர சோதனைக்காக சென்றிருந்தீர்கள். ஆனால் உங்களை வருகை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் நான் வெகு வேகமாக வந்து கொண்டிருந்தேன் தங்களை காண வேண்டும் என்று. ஆனால் அப்பொழுது மகாராணி இருக்கும் இடத்தில் தாய்மார்கள் கூட்டமாக இருந்தார்கள். என்னவென்று கவனித்து வாருங்கள்.
இதோ கேட்டு வருகிறேன். அண்ணா, மகாராணிக்கு குழந்தை பிறந்து விட்டதா?
ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தினால் ஆண்டவன் மனது வைத்தால் எவ்வளவு வயசானாலும் குழந்தை பிறக்கும் என்று உறுதியாகிவிட்டார்.
ஆமா ஆமா ஆமா. ஆனால்
தாயும் சேய் நலமாக இருக்கிறார்கள்.
முதலில் பிறக்கக்கூடிய குழந்தை எல்லாமே இறந்தே பிறந்து கொண்டிருக்கும்.
ஆமா,
ஆனால் இந்த முறை ஆண்டவன் அனுக்கிரகத்தால் இரண்டு பெண் குழந்தை உயிரோடு பிறந்திருக்க.
இரண்டு குழந்தை வந்திருக்கிறதா? ஆஹா, நாம் பெரும் அதிர்ஷ்டசாலி என்று சொல்லுங்கள்.
ஆமா. அண்ணா, அண்ணா, வாங்க வாங்க வாங்க.
அமைச்சரே, என்ன சொல்கிறீர்கள்?
மறுபடியும் 3 பிள்ளைங்க.
ஒரே பிரசவத்தில் 5 குழந்தையா?
ஆமாங்க.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது!
என்ன பண்ண செய்வது? ஆண்டவன் அனுக்கிரகம் இருக்க வரை நாம் எல்லாமே நல்லா தான் இருப்போம்.
அப்படியா?
இருங்க.
உள்ள மறுபடியும் மறுபடியும் சென்று வருகிறார். உள்ள ஒரு சத்தம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லையே.
மன்னா,
அமைச்சரே, ஏன் சோர்ந்து போய் வருகிறீர்கள்?
இல்ல, எனக்கு ரொம்ப மயக்கமா இருக்குது மன்னா.
மயக்கமா வருதா?
ஆமா.
தங்களுக்கு எதற்காக மயக்கம் வருது?
நான் பிள்ளை வைக்கலங்க, மகாராணியே பிள்ளை வந்துட்டு இருக்காங்க. மொத்தம் 7 பிள்ளை மன்னா.
அமைச்சரே, விளையாடுவதற்கு நேரம் இல்லையா உங்களுக்கு?
என்னங்க இதெல்லாம்
ஒரு பிரசவத்தில் 7 குழந்தை பிறந்தால் தாய் உயிரோடு இருப்பார்களா, குழந்தைதான் உயிரோடு இருக்குமா?
குழந்தையும் உயிரோடு இருக்கின்றது, தாயும் உயிரோடு இருக்கின்றார்.
என்ன சொல்கிறீர்கள்?
ஆமா, நான் ஒரே பிரசவத்தில் 7 பொம்பளை புள்ள உயிரோட வந்திருக்கு.
இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு கருப்பாய்க்கு 7 பெண் குழந்தை.
அண்ணா, இந்த வருஷம் எலெக்ஷன் வரும்போது ஒரு கவலையே இல்லை. ஒரு பிள்ளைக்கு 5000 வச்சா கூட 7 5 35. உங்களுக்கு 5000, உங்க மனைவி 5000, ஓட்டு காசு பூரா உங்க வீடு தேடி வந்துடும்.
அமைச்சரே,
முதல்ல ஆதார் கார்டு வாங்கணும்.
தாங்கள் நாமக்காளி என்றது காட்டிவிட்டீர்கள், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா
சரி, அதெல்லாம் பேச வேண்டாம் அமைச்சரே.
ஆனா இருங்க.
அதாவது சொல்றதை கேளுங்கள். 7 குழந்தை கருப்பாய்க்கு பிறந்திருக்கிறது.
ஆமா,
தாயும் சேயும் நலமாக இருக்கிறார்கள்.
நலமாக இருக்கார்கள்.
அதே நேரத்தில் எனக்கும் வயதாகி போயிற்று, கருப்பாய்க்கும் வயதாகிவிட்டது.
ஆமாங்க, ஆமா.
ஆனால் 7 குழந்தை எப்படி பிறந்தது என்று மக்கள் எல்லாரும் நினைப்பார்களே.
நாளைக்கு நம்ம ஊர் பக்கம் வந்துடுவாங்க.
கண் திருஷ்டி பட்டுவிடும்.
ஒரு 4 பொம்பளைங்க புள்ள இல்லாம இருக்காங்க. கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகுது, புள்ள இல்லைன்னு கோயில் கூட அழகிற புள்ள வைக்க முடியல. நீங்க ஒரு நாளைக்கு வந்துட்டு வந்தா சரியா போயிடும்.
என்ன சொல்கிறீர்கள்?
இல்ல, குழந்தை வர கிடைக்கிறதுக்கு ஒரு ஆண்டவன்
குழந்தை வர வேண்டும் என்றால் தெய்வத்தை தான் ஆட வேண்டும்.
அவங்களும் கோயில் குளத்தை ஏறாங்க, இன்னும் புள்ள வைக்க மாட்டேங்கிறாங்க.
கோயில் குளம் மட்டும் போனா பத்தாது, மனதார ஆண்டவனை நினைக்க வேண்டும். நெஞ்சுருக கடவுளை நினைக்க வேண்டும்.
இல்ல,
அப்பொழுதுதான் அந்த ஆண்டவனுடைய அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கும். அது போகட்டும்.
நீங்க எந்த கடை அரிசி வாங்கி சாப்பிடுறீங்க? இல்ல எப்படி?
என்ன சொல்கிறீர்கள்?
இல்ல, இவ்வளவு வயசாகி கூட 7 பிள்ளை பெற்றிருக்கீங்கன்னா சும்மா சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை.
ஒரே பிரசவத்தில் 7 குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமா,
அமைச்சரே, எனக்கு குழந்தையே இல்லை என்று கவலையாக இருந்தேன். ஆனால் இவ்வளவு வயதாகியும் ஒரே பிரசவத்தில் 7 குழந்தை பிறந்திருக்கிறது.
இது யாருக்கு தெரியக்கூடாதுண்ணா?
இது பார்த்தால் வயதாகி மூதாட்டிக்கு 7 குழந்தையா அப்படின்னு சொன்னாலே திருஷ்டி பட்டுவிடும், குழந்தை உயிரோடு இருப்பார்களா?
ஆமா
ஆகையினால யார்களுக்கும் தெரியாமல் வளர்க்க வேண்டும்.
ஆமாண்ணா, ஒண்ணு பண்ணலாமண்ணா, நல்ல ஒரு பெரிய கிணறா வெட்டுவோம்.
என்ன எப்படி வளர்ப்பது?
7 உள்ள உள்ள போய் போட்டுருவோம், மூடி வச்சிருவோம். நம்ம போய் பார்க்க போய் திறந்து விட்டோம்னா வெளியே வந்துது.
அமைச்சரே, தாங்கள் சொன்னது சரியாத்தான் இருக்கிறது. முதல்ல குழியை வெட்டி தங்களை உள்ள விட்டு மேல கல் வச்சு பூசிடலாம். நீங்க உயிரோ இருப்பீங்களான்னு பார்க்கலாம்.
எப்படிங்க? இல்லைங்க, அது எப்படி என் பொண்டாட்டி பிள்ளைகளை அப்புறம் எப்படி
ஏன் எனக்கு 7 குழந்தை பிறந்திருக்குது, அதை குழி வெட்டி மண்ணு குளம் மூட சொல்கிறீர்களே, உங்களுக்கு அறிவு இருக்கிறதா?
இப்படி செய்யலாம்? அரண்மனைக்குள்ளேயே ஒரு அரண்மனை ஏற்படுத்துவோம்.
அரண்மனை, ஆமா, அரண்மனைக்குள்ளே ஒரு அரண்மனை கட்டி அங்கே தேவைப்பட்ட வசதி எல்லாமே நம்ம உள்ளே செய்து கொடுப்போம்.
சரி, நந்தவனம் விளையாடுவதற்கு, ஓடி பிடிச்சி விளையாடுவதற்கு நந்தவனம், நீராடுவதற்கு நீச்சல் குளம், இப்படி ஏற்பாடுகள் செய்து விடலாம் என்று சொல்கிறாயா அமைச்சரே?
ஆமா, ஆமா,
இந்த விஷயம் எனக்கு 7 குழந்தை பிறந்திருக்கிறது, தங்களுக்கு தெரியும்.
ஆமா,
மருத்துவச்சி பார்த்த கிழவிக்கு தெரியும்,
அவருக்கு தெரியும். ஆமா,
எனக்கு தெரியும், என் மனைவிக்கு தெரியும். இது யாருக்குமே தெரியாது.
ஆமா,
இந்த விஷயம் தெரிய வேண்டும் என்றால், வெளியே போகும் என்றால் உங்களால் தான் முடியும்.
எப்படிங்க?
நீங்கள் மது அருந்தாமல் உறங்க மாட்டீர்களே.
அந்த கன்றாவி நினைக்காதீங்க.
ஏய், இப்ப அந்த கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கீங்க. ஆமா, அந்த கடைக்கு தான் போய் இப்ப செய்யாத விடையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இப்ப அது போகட்டும்.
ம்
அமைச்சரே, இரவு நேரத்திலே உறங்குவதற்காக கொஞ்சமாக மது அருந்தி விட்டு உறங்குவது பழக்கம்.
ம்
ஆகையினாலே மதுவில்லை அதிகமாக அருந்தி விட்டு உன் மனைவியிடம் உளறி விடாதீர்கள். ஏன்னா ரகசியத்தை பெண்கள் காப்பாற்ற முடியாது.
ஆமா ஆமா.
அதனால் தான் சொல்கிறேன். அமைச்சரே, ஆமா, 7 குழந்தைக்கு என்ன பெயர் வைப்பது?
அண்ணா, இப்படி வைத்தால் என்ன?
எப்படி?
இருங்க, நம்ம பக்கம் இருக்காங்க இசைக்குழு, அவங்கள்ட்ட கொஞ்சம் யோசனை இருங்க.
அரமண வாத்தியா இருக்கா? அரமண.
மாமா, அண்ணே, 7 பிள்ளைக்கு ஒரே பேர் வைக்கணும். நல்லா காதல் நுழைய மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க.
காதல் நுழையிற மாதிரி இருந்தா குச்சின்னு வைங்க.
குச்சி. சரி, அதுல வாயில நுழையிற மாதிரி வைங்க.
வாயில் நுழையிற மாதிரி வாழைப்பழம்னு வைங்க.
ஐயே, நறுக்குன்னு ஒரு பேர் சொல்லுங்க.
முறுக்குன்னு வைங்க.
என்னையா திங்கிறதுலே இருக்க இருந்தாலும். மன்னா வாங்க. தாங்கள் ஆண்டு கொண்டு போய் தெலுங்கானா சீமை, தாங்கள் பெயரை கோட்டை பெருமாள், மகாராணி பெயரை கோட்டை கருப்பாயம்மாள்.
ஆமா ஆமா ஆமா,
7 குழந்தைக்கு ஒரே பெயர் தெலுங்கானா சீமை கட்டுப்பட்ட பெயர் என்னவென்றால் தெலுங்காயி.
தெலுங்காபுரி சீமையில் மட்டும் தெலுங்காய் என்று பெயர். அருமையான பெயர். நமது நாட்டின் பெயரையே வைத்திருக்கிறீர்கள் அமைச்சரே. அப்பொழுதுதான் யாருக்கும் கோபம் வராது.
ஆமா
ஏனென்றால் ஒரே முகமாகத்தான் இருக்கும்.
ஆமா
தெலுங்காய் என்று சொன்னால் 7 பேரும் ஒன்றாக வருவார்கள்.
ஆமா.
ஆகையினால் தான் அதுக்குள்ள ஏற்பாடுகளை நீச்சல் குளம் இதெல்லாம் கட்டி விடுங்கள். நான் குழந்தையை பார்த்து வருகிறேன்.
ஹலோ.